இயற்கையில ஒரு விதி இருக்குது. அந்த விதி என்னன்னாக்க, இயற்கை கொடுத்ததை திருப்பி கொடுத்து விடுவோம். நம்ம அதை விட சிறப்பாக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். மூதாதையர்கள் காலத்துல இருந்து ஐயாயிரம் வருஷமா தமிழ்நாட்டுல செஞ்சிருந்தோம். அந்த வைக்கோலை வந்து மாட்டுக்கு போட்டுட்டு மாட்டு சாணியை கொண்டு போய் நிலத்துல கொட்டியிருந்தோம். சரிதானா? அந்த அமெரிக்காக்காரர்கள் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, இந்த பாரு, இவ்வளவு உயர வைக்கோலை உனக்கு வேண்டாம், முக்கால் முழத்துல வைக்காது இருந்தா போதும், நெல்லு மட்டும் கூட இருந்தா போதும்னு சொல்லி கொடுத்தாரு. வைக்கல் இல்லாம போயிடுச்சு, அதனால மாடு இல்லாம போயிடுச்சு. சரியா? மாடு இல்லாதனால எரு இல்லாம போயிடுச்சு. எரு இருந்தா கூட அள்ளி கொண்டு போய் கொட்டுறதுக்கு வண்டி மாடு இல்லாம போயிடுச்சு. சார், செஞ்சது சின்ன வேலை தான் செஞ்சாங்க அவங்க. செஞ்சது வைக்கல் முக்கியம் இல்ல, நெல்லு மட்டும் தான் முக்கியம். இந்த மாதிரி கருது பெருசா இருக்கு, இதுல இது கீழே சாய மாட்டேங்குது. எவ்வளவு யூரியா கொட்டினாலும் இது கீழே சாயாது, ஆனா ஒன்னு சாஞ்சு போகும். சரிதானா? அப்ப யூரியா விற்கிறதுக்கு அவன் ஏற்பாடு செஞ்சானுடைய விவசாயி கரை தரதுக்காக ஏற்பாடு செய்யல. இதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளாய். அதான் அதனால இவ்வளவு கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுக்கிறோம். அவன் என்ன பண்ணிட்டான், மாடு இல்லையா வண்டி இல்லையா கவலைப்படாத, வைக்கலே திருப்பி போட்டுரு. இயற்கை கொடுத்ததுல வைக்கோலும் நெல்லும் கொடுக்குது, வைக்கலை திருப்பி போட்டுரு, நெல்லை வீட்டுக்கு கொண்டு போற. அந்த நெல்லை குத்தின பிறகு தவிடு வருது, அதை வாத்துக்கு தீனியா கொடுக்குறான், தவிட்டுல பெஞ்சு வைக்கிறான். வாத்தை நெல் வயல்ல மேய விடுறான், அது போறதமெல்லாம் சாணி போட்டுட்டே வருது, அது பாலுக்கு உரமா ஊத்துனது மாதிரி. சரிதானா? இப்ப எருவும் போட்டாச்சு. அப்ப மிச்சம் இருக்கிற அரிசியை அவன் சாப்பிட்டான். அதுக்காக ஏதாவது செய்யணுமே, அதுக்காக என்ன பண்ணான்னா கொஞ்சம் உரச்செடியோட விதையை கொண்டு போய் நிலத்துல தூவிட்டான். அது வளரும் போது அது காத்துல இருக்கிற நைட்ரஜன் எடுத்து பூமியில சேர்த்து கொடுத்தது, அதுவும் முடிஞ்சு. இயற்கை கொடுத்ததை திருப்பி கொடுத்துருவோம். இதை.